ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அபிராமி அந்தாதியின் அறுபத்தி ஆறாவது பாடல். அபிராமி பட்டர் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூன்று நிலையிலேயும் உமையம்மையை உபாசித்து அந்த அனுபவத்தை நமக்கு அழகாக இதிலே பதிவு செய்திருக்கிறார். ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், அப்படி பார்ப்பதை எழுதுவது என்பது வேற ஒரு விஷயம், அதை பிறருக்கு புரிய வைக்கிறபடி பண்ணுறதுங்கிறது வேற ஒரு விஷயம். ஒரு உதாரணம் வச்சுப்போமே, இப்போ இந்த சமையல் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்க சமையல்னு சொன்னால் கடகடன்னு சமைச்சிருவாங்க. ஆனால் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும், வந்து அந்த சமையலை எப்படி எப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அதோட அளவு சொல்லணும், அதனுடைய தன்மையை எப்படி வெளியில் காட்டுறது, அதை எப்படி எடுத்து சொல்கிறது, சொல்லிகிட்டே செய்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி ஒரு கலை. ஆன்மீகத்தை உணரலாம், ஆனால் உணர்த்துவது அப்படிங்கிறது மிக அரிய ஒன்று. காரணம் என்ன அப்படின்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மூணு பேர் தான் பாடலை உணர்ந்து பிறருக்கு உணர்த்தியவர்கள். அவர் தான் சமயக்குறவர்கள் என்று வகுத்திருக்கிறார்கள். தான் உணர்ந்து உணர்த்தியதை உணர்ந்திய உணர்ந்தவர்கள் மோட்சத்துக்கு போயிடுவார். ஆனால் இங்கே அபிராமி பட்டர் என்ன பண்ணுறார், தான் உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அதை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு பாசுரமாக, ஒரு பாடலாக அதை வகுத்து, அதோடு மட்டும் இல்லாமல் அதை பாராயணம் பிற்காலத்தில் யார் யார் பண்ணுறாலோ அதெல்லாம் அனுபவ சாத்தியப்படுத்துறதுக்கு வழி பண்ணியிருக்கார் இந்த அபிராமி அந்தாதியில். அதனால் அவருக்குள்ளேயே ஒரு சில சந்தேகங்கள், ஏதாவது என்னுடைய மனதுக்கு தோன்றதை நான் வந்து பாடிடுறேன், உன்னுடைய சக்தியினால் அது நிலைச்சிருக்கு அப்படின்னு அவர் வந்து ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு தான் செய்கிற ஸ்லோகம் நன்னாவாக இருந்தால் கூட, அம்பாள் அதுக்கு அனுகிரகம் பண்ணால் கூட, உணர்ந்து பேசுகிற பொழுது ஒரு சமூக பொறுப்புடையவராக இங்கே பேசுகிறார்.
ஒரு உதாரணம் பாருங்களேன். வல்லபம் ஒன்று அறியேன். வல்லபம்னா என்னென்னா சாமர்த்தியம். ஒரு காரியத்தை திறமையாக செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட இல்லைங்கிற அபிராமி பட்டர். அவருடைய நிலை ஆத்ம விலாசம். எல்லா அபிராமி பாடலும் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது மூணே மூணு தான். ஒன்று சாக்தபரம், ஒன்று சைவபரம், ஒன்று உபயம். அது மாதிரி ஒன்று தன்னை பற்றி சொல்லுவார், ஆத்ம விலாசம், ஆன்மா. அதே தான் இந்த பாடலும். வல்லபம் ஒன்றறியேன், அதாவது உமையம்மையை உணர்ந்து உணர்த்த வல்ல ஒரு சில சாமர்த்தியம் வேணும், இல்லை பூர்வ ஜென்ம புண்ணியம் வேணும், இல்லை பக்தி வேணும், இல்லை ஞானம் வேணும். அப்படிலாம் ஒரு சாமர்த்தியமும் என்கிட்ட இல்லைங்கிறார் அவர். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி. அம்பாளுடைய வடிவம் இருக்க, அது ஒரு வார்த்தைக்குள்ள வளர்ச்சி சொல்ல முடியாது. அதான் மொழி கேட்டு அது சரி மனசுக்குள்ளே அதை வச்சுக்கலாமான்னா, நினைவுக்கும் அதை வந்து நினைவுக்கும் அதை அடக்கி அந்த நினைவாக சொல்கிறதுக்கும் அவரால் முடியல. எட்டாத நின் திருமூர்த்தி. இயல்பாகவே அம்பாளுடைய வடிவங்கிறது மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாதது. இவருக்கோ எந்த விதமான சாமர்த்தியமும் இல்லாதவர். அதையும் கவனிக்கணும். வல்லபம் ஒன்று அறியேங்கிறார், ஒரு சாமர்த்தியம் இல்லாத ஆள். அதே சமயத்தில் எல்லாம் கடந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய அம்பாளை விளக்கி பாடல் எழுதிட்டுருக்கார். அதுதான் இந்த இடத்துல சொல்கிறார், வல்லபம் ஒன்றறியேன். அந்த அறியேன்னு சொன்னாரா, அடுத்த வார்த்தை சொல்கிறார் சிறியேன். இந்த சிறியேன்னு சொல்கிறது ஆயுசை சொல்கிறது. ஏன் அப்படின்னா, அம்பாள் வந்து காலம் கடந்த பொருள், இவரோ காலத்துக்கு உட்பட்ட காத்திரத்துக்குள்ளே இருக்கார், உடம்புக்குள்ளே இருக்கார். சிறியேன். அப்படிப்பட்ட தன்னை உணர்ந்து பேசுகிறார். நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்று ஒன்று இலேன். அம்பாளுடைய திருவடியை சொல்கிறார். திருவடிங்கிற சொல்லு வர இடத்துல எல்லாம் அடிக்கடி சொல்கிறது வழக்கம், அது ஸ்ரீசக்கரம்னு. இந்த இடத்துல சுவாமியினுடைய சொரூபமாகவே சுபாவ சித்தியில் அவருடைய பாதத்தை பற்றி சொல்கிறார். நின் மலரடி, இங்கே மலர்னு சொல்லிட்டார். ரொம்ப தெளிவாக மென்மையான பொருளை பொருளை சொல்கிறார். அடி அப்படின்னா பாதம், மலரடி. அதை விட இன்னும் ஒரு பக்கம் மேலே சொல்கிறார், செம்பல்லவம் அல்லது பற்று ஒன்று இலேன். பல்லவம்னா மாங்கொழுந்துன்னு அர்த்தம். அம்பாளுடைய பாதம் எப்படி இருக்கான், மாங்கொழுந்து பார்த்துருக்கீங்களா? அது பச்சையாக இருக்கிறது மா இலை, அப்படியே ஒரு மாதிரி ரோஸாக இருக்கும், அது ரொம்ப மென்மையாக இருக்கும். அந்த மலரடி செம் பல்லவம், அப்படி கையை தொட்டால் அந்த ரேகை அதில் பதிஞ்சிரும், அவ்வளவு மென்மையாக இருக்கும் அந்த மாங்கொழுந்து. அந்த மாதிரி மென்மையான திருவடி அம்பாளுக்கு. நின் மலரடி செம்பல்லவம் அல்லது, இந்த திருவடியை தவிர எனக்கு ஒன்றும் தெரியாதுமா, அல்லது பற்று ஒன்று இலேன். அந்த ரெண்டே ரெண்டு பாதம், மென்மையான பாதம், மலரை ஒத்த பாதம், எனக்கு அனுகிரகம் பண்ணுற பாதம், இதை தவிர எனக்கு வேற ஒரு பற்றும் இல்லைங்கிறார். அல்லது பற்று ஒன்று இலேன். அப்படி ஒரு நிலையில சாமி கும்பிட்டாதான் அம்பாள் வருவா. நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகும்போதே லிஸ்ட்டு போட்டுன்னு போகிறோம், என்னென்ன சாமியை கும்பிட்டா என்னென்ன கேட்கணும் வரம்லாம். அப்படி கேட்டவாள்லாம் அழிஞ்சுட்டான். மேலே போனால் சாகக்கூடாது, பூமியில் வந்து கீழே இருந்தால் சாகக்கூடாது, உள்ளே சாகக்கூடாது, வெளியில் சாகக்கூடாது, ஆயுதத்தால் சாகக்கூடாது, தேவர்களால் சாகக்கூடாது அப்படின்னு கேட்டவன்லாம் மகாவிஷ்ணு ஒரே தெரியா அப்படியே நரசிம்ம அவதாரம் எடுத்து எல்லா சட்டத்தையும் உடைச்சி சாப்பிட்டு போயிட்டார். அந்த மாதிரி எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு அந்த அந்த உள்ள உணர்வு, ஏன் அந்த உள்ள உணர்வை நமக்கு பதிவு பண்ணுறார் அப்படின்னா, அந்த உள்ள உணர்வு இதை படிக்கிறவா எல்லாருக்கும் வரணும். அந்த மாணிக்க வாசகர் சொல்லுவார், சொல்லிய பாட்டின் சொல் பொருள் உணர்ந்துன்னு சொல்லுவார். அந்த உணரணும். அந்த உணர்வை வந்து நமக்கு கொடுக்கறதுக்காக தான் அது தெளிவாக பதிவு பண்ணுறார். நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்று ஒன்று இலேன். உன்னுடைய திருவடியை தான் தெரியும் எனக்கு, அது மேலே தான் எனக்கு ஒரு பற்று, அது மேலே தான் என்னுடைய விருப்பம், அதுதான் என்னுடைய ஜீவன், வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம்.
அது தெளிவாக தெளியப்படுத்துகிறார். அடுத்து சொல்கிறார், பசும் பொற்பொருப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய். பசும் பொற்பொருப்பு, ரொம்ப அழகான வார்த்தை. மலை, சிவசஹஸ்ரநாமம் என்ன சொல்லணும்னா கிரின்னு சொல்லுவோம். கிரையே நமஹ, கிரீஷாய நமஹ, கிரிச்சராய நமஹ அப்படின்லாம் அம்பாளுக்கு நொடித்தான் மலை உத்தமனே, மலை வடிவமாகவே திகழ்கிறவன் சிவபெருமான். பொற்பொறுப்பு அப்படி தங்கமயமாக இருக்குமா கைலாசம். பசும் பொறு பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய். எல்லா பாடல்லையும் கிட்டத்தட்ட ஒரு நூறு பாடலில் இந்த திரிபுராசுர சம்ஹாரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் அது மீண்டும் மீண்டும் சொல்கிறது இல்லை, உபாசனா ரகசியம். ஒரு உதாரணம் பாருங்க. நமசிவாய அப்படின்னு சொன்னால் ஸ்தம்பனம், அதாவது நிலைநிறுத்துகின்ற தன்மை வருதுன்னா, சிவாய நம அப்படின்னா வேறு பலன் வரும், வய நமசி வேறு பலன் வரும், வசிய நம அப்படின்னா வேறு பலன் வரும். ஒரே பஞ்சாட்சரம் எழுத்தை மாற்றினா வேறு வேறு பலன், வேறு வேறு வடிவம். அது மாதிரி இவர் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த முப்புறம் எரித்த பிரானை வெவ்வேறு கோணத்தில் சொல்லி கொண்டு வருகிறார். இந்த இடத்துல பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய். இந்த வீற்றிருப்பாய்ன்னு சொல்கிறத வச்சு வில்லவர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கோ இல்லையோ, இதில் சொல்லப்படுற தியானம் என்ன அப்படின்னா, மலையிலே இருக்கக்கூடிய வேடனை போன்ற தோற்றத்தை கொண்ட சிவபெருமான். இப்போ பொறுப்பு வில்லர் அப்படின்னு எடுத்தால் மலையை வில்லாக கொண்ட சிவபெருமான். வெறும் பொறுப்புன்னு எடுத்தால் மலை வடிவாகவே இருக்கக்கூடிய சிவபெருமான். பசும்பொற் பொறுப்புன்னா கைலாச மலை, வில்லவர் பசும் பொற் பொறுப்பு வில்லவர் அப்படின்னா மலையை வில்லாக கொண்ட திரிபுராந்தகமூர்த்தி. அந்த பசும்பொற் பொறுப்பை விட்டுட்டு வில்லவர்னு தனியாக பிரித்தா சுவாமிக்கு கிராதமூர்த்தின்னு பேர். தமிழில் வில்லவர்னு அவர் சொல்கிறார். ஏன் இதை சொல்கிறார் அப்படின்னா, தம்முடன் வீற்றிருப்பாய். இந்த ஆகமத்தில் ஒரு சில தியானம், இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. சிவன் கோயில் அனைத்துலேயும் அம்பாள் நின்றுட்டு தான் இருக்கும். அம்பாள் சன்னதி எல்லா கோயிலையும் நீங்கள் பாருங்கள், மூலஸ்தானத்து அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்காது. அப்படி ஏதாவது உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு சில இடங்கள்ல இருக்குது அப்படின்னா அது ஆகமங்களை சார்ந்து வைதீக மிஸ்ரமாக இருக்கும். வைதீகத்தோட மிஸ்ர ஆகமம்னு ஒரு சில ஆகமங்கள் இருக்குது, வேதமும் ஆகமும் கலந்து பண்ணுறது. பெரும் பெருவாரியாக நூறு கோயில் இருக்குன்னா அதில் தொண்ணூற்றி எட்டு கோயிலையும் சுவாமி நின்றுட்டு தான் இருப்பார். இப்போ இந்த இடத்துல சொல்கிறார் பாருங்க, வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய். வீற்றிருப்பாய்னா உட்கார்ந்துருக்கிறது. வினயேன் தொடுத்த, அப்படி அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு சொல்கிறதுனால அந்த வில்லவர், அந்த வேட்டுவ வடிவம் கொண்ட சிவபெருமான் கிராதமூர்த்தின்னு பேர். கும்பகோணத்தில் இருக்கிற சாமிக்கும் கிராதமூர்த்தின்னு தான் பேர். வினயேன் தொடுத்த, வினயேன் அப்படின்னா என்னென்னா பிராரப்த தேகம் மேவோக்தம் தேகம் பிராரப்தமேவகின்னு சொல்லுவார். வினயேன்னா நாம் பண்ணுற இந்த துன்பத்துக்கெல்லாம் காரணம் நாம் பண்ணின கர்மா தான். சாமி எதையும் பண்ணலை. சாமி வந்து அதுலேருந்து நம்மளை காப்பாற்றி விடுறாரே தவிர எந்த காலத்துலேயும் சாமி யாருக்கும் துன்பத்தை கொடுத்ததில்லை. சாமியே கொடுக்கல, அம்பாள் எப்படி கொடுப்பா? கருணையே வடிவானவளாச்சே. அதனால் வினையேன் அப்படின்னா என்னுடைய பாவம் எனக்கு இவ்வளோ பெரிய துன்பமாக வந்திருக்கு, அதனால் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும், தொடுக்கிறார் சொல்ல, ஒவ்வொரு சொல்லா இணைத்து பொருள் கொள்கிறார். தொடுத்த சொல் அவமாயினும், தப்பா நான் சொன்னா கூட, நின் திருநாமங்கள், உன்னோட பேரை சொல்கிறமானா, அதனால தோத்திரமேன்னு சொன்னான். இந்த மேங்கிற எழுத்து இருக்கோ இல்லையோ, அதுவும் ஏகாரம் உறுதிபடச் சொல்லுகிறார். நாமங்கள் தோத்திரமே, உன்னுடைய பேரை சொன்னால் அது தோத்திரம். ஏன் அது தோத்திரம்னு எதுக்கு சொல்கிறார் அப்படின்னா, தோத்திரங்கிறது நினைச்சதை நமக்கு சித்தி பண்ணி குடிக்க வல்லது. நம்ம தோத்திரங்கள், சில தோத்திரங்கள் இருக்குது, அதை பாராயணம் பண்ணால் அம்பாள் பலன் கொடுத்தே ஆகணும். சில மந்திரங்கள் ஜெபம் பண்ணினால் அதுக்கு முன்னாடி வந்து நின்னே ஆகணும். வந்து என் முன் நிற்கவேம்பார், அவரே சொல்லுவார், அபிராமிபட்டரே சொல்லுவார். அது மாதிரி இந்த இடத்துல என்ன சொல்கிறார், சொல் அவமாயினும், நான் சொல்லுகிற சொற்கள் பொருளுடையதாக இல்லாமல் இருக்கலாம், தவறி போகலாம், இலக்கிய இலக்கணங்கள் பிழையோடு அது அமைந்திருக்கலாம். ஆனால் நான் உன்னுடைய திருநாமத்தை எண்ணி சொல்லுவதனாலே உன்னுடைய திருநாமங்கள் தோத்திரமேன்னு சொல்றார்.
இப்போ இங்கே சொல்லுக்கு முக்கியத்துவம் இல்லை, அம்பாளுடைய பெயரை சொல்கிறோம். குழந்தைகள் வந்து மழலையாக சில காரியம் பண்ணும், ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுவோம், தப்பு தப்பாக சொல்லுவோம். அது மாதிரி. ஆனால் ஸ்தோத்திரமாக அதை எடுத்துப்பா. நம்ம தாயார்லாம் என்ன அருமையாக பேசுகிறான் பாரு, என் பேரை சொல்லி கூப்பிட்றான் பாரு அப்படிப்பா. அது மாதிரி ஒரு குணம் கொண்டு கோதாட்டி குணத்தையே மாத்திரம் எடுத்துட்டு குற்றங்களை விலக்கி விடுவாராம் சிவபெருமான். குணம் கொண்டு கோதாட்டி, இவ்வளோ அழகான வார்த்தை. அந்த மாதிரி திருநாமங்கள் தோத்திரமேன்னு சொல்கிறார். இந்த பாடலில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா சரணாகதி தான் இருக்குது. இதை சரணாகதி தத்துவம்னு சொல்லுவோம் இந்த பாடலை. எனக்கு ஸ்ரீவித்யா உபாசனை பண்ண தெரியாது, மந்திரம் சொல்ல தெரியாது, இது வேணும் இது வேண்டான்னு கேட்க தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும் இதை கேட்டால் இப்படிலாம் இருப்போமா அப்படிங்கிற அறிவும் எனக்கு இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, உன் காலை பிடிச்சிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னா சரணாகதி தத்துவம். இதுக்கு ஒரு கதை தான் எனக்கு ஞாபகம் வருது. என்னென்னா, பொதிய முனி அப்படின்னு அகத்தியர் பல பல அகத்தியர்கள் இருக்காங்க. அதில் பொதிய முனின்னு ஒருத்தர். அவர் வந்து அகத்தியங்கிற ஒரு நூல் எழுதுனதாக சொல்கிறார். இது ஒரு செவி வழி தகவல். அவர் மிகச்சிறந்த அம்பாள் உபாசகர். ஏன்னா அம்பாளை வந்து கைலாசத்தில் கல்யாணம் நடக்கும்போது எல்லாரும் அந்த பக்கம் போனதுனால ஒரு பக்கமாக உலகம் சாயாமல் இருக்கிறதுக்கு அதை சமானம் பண்ணுறதுக்காக தெற்கு நோக்கி அகத்தியர் அமிச்சாராம். அந்த அகத்தியர் வந்து நின்ன இடம் புதிய இடம். அந்த புதிய முனிக்கு சுவாமி வந்து கல்யாண காட்சி கொடுத்தார் அப்படின்னு வரலாறு சொல்கிறது. அந்த புதிய முனியானவர் ஒரு அருமையான ஒரு இலக்கிய நூல் எழுதினார், அகத்தியம் அப்படின்னு ஒரு, இது ஒரு செவி வழி தகவல். அவர்கிட்ட ஒரு சிஷ்யன் இருந்தான். அவர்கிட்ட நிறைய பேர் பாடம் படித்தா அந்த அகத்தியர்கிட்ட. அதில் ஒரு பையன் கொஞ்சம் மந்த புத்திக்காரன், அவனுக்கு வேறு ஒன்றுமே தெரியாது. அவன் அம்மா கொண்டு வந்து அந்த அதாவது பெண் அந்த அம்மா அழிச்சுன்னு வருது. அவங்க அப்பா இறந்துட்டார், அந்த அம்மா அழிச்சுன்னு வருது. இது ஒரு செவி வழி தகவல், எவ்வளோ அற்புதமான கருத்தை சொல்கிறது பாருங்க. அந்த அம்மா அழிச்சுன்னு வந்து இந்த பையனை எப்படியாவது சேர்த்து விட்ருங்கம்மா உங்கள் ஐயா கிட்ட அப்படின்னு. அதனால தான் லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்லுவா, லோபமுத்ரார்ச்சிதாயினுமா. அகத்தியருடைய மனைவி பேர் லோபமுத்ரான்னு பேர். அந்த மனைவிகிட்ட கொண்டு போய் விடுறா. அந்த அம்மா விடோயர், அந்த சின்ன பையன் விடும்போது சொல்கிறான், அந்த அம்மா சொல்லுது அந்த பையன்கிட்ட, இந்த அம்மாவை கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்கோ, இனிமே இவ தான் உங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறார். அந்த குழந்தைக்கு அப்படியே பசுமரத்தாணி மாதிரி பதியிறது.
அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, மற்றவாள்லாம் அகத்தியர்கிட்ட படிப்பாளாம். காலம்புற சாயந்தரம் எல்லாம் இயல் இசை தமிழ் எல்லாமே நடத்துவாராம். அப்படி நடத்திகிட்டே இருக்கும்போது இந்த ஒரு பையன் ஒண்டியும் கொஞ்சம் மந்தமாகவே இருப்பானாம். ஒரு சாமர்த்தியம்லாம் எதுவும் இல்லையாம். எப்போ பார்த்தாலுமே அந்த அம்மாவே சுற்றி சுற்றி வருவானாம். எல்லாம் வேட்டி துவைக்கிறது, துண்டு துவைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டை பெருக்கிறது, பசுமாட்டு தொழுவத்தை பார்த்துக்கிறது, மாடு மேய்க்கிறது, இப்படியே அவருடைய பொழுதை கழிச்சுட்டாராம். எல்லாருமே அகத்தியர்கிட்ட படித்தவெல்லாம் பெரிய பெரிய ஞானியாகி எல்லாரும் அவாவா ராஜாட்ட அவாவா வாழ்ந்த காலத்தில் ராஜாட்ட போய் சேர்ந்துட்டாளாம். இவனை போகணும் அகத்தியர் சொல்லலை, இருன்னு சொல்லலை. இந்த அம்மா இந்த லோபமுத்ரா இருக்காளே, சொல்கிறா, ரொம்ப காலமாக இந்த பையன் நம்மக்கிட்ட இருக்காங்க, எல்லாத்தையும் விட்டுட்டான், இவனுக்கு படிப்பும் வரல, வந்து என்ன செய்யறது, இவனை ஏதாவது ஒரு வழி காமிங்கன்னு கேட்குறா. அப்போ கூட அவர் கேட்குறாரு, என்னடா போறியான்னா, நீங்கள் சொன்னால் போகிறேன், என்னடா இருக்கியா, நீங்கள் சொன்னால் இருக்கேன் அப்படின்னா அவனை என்ன பண்ணுவான்? அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவன் அம்மா சொல்லி கொடுத்தது தான். அந்த அகத்தியருடைய லோபமுத்ராட்சிதா மிகப்பெரிய சிவித்யா உபாசிகி. லோபமுத்ராட்சிதா யை நமஹ லலிதா சஹஸ்ரநாமத்தில் வரும். அப்படி ஒரு அற்புதம். அந்த அம்மாவனுடைய திருவடியை தவிர வேறு யாரையுமே தெரியாதவன். தீயது எது, நல்லது எது, அறிவு எது, அறிவீனம் எது, படிப்பது எது, படிப்பிப்பது, இதெல்லாம் தெரியாது. அப்போ சரி நீ போடா அப்படின்னார் அகத்தியர். அப்போ அந்த அம்மா சொல்லிட்டா, என்ன அப்படின்னா, என்ன இப்படி போக சொல்கிறேன்னா, இல்லடி அவனுக்கு நினைக்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக நம்ம ஒத்தாசை பண்ணுவோம், நீ ஏன் கவலைப்படுற? அவன் அரசவைக்கு போகிறான். அப்படி அரசவைக்கு போகிற பொழுது இவங்கிட்ட படித்தவன்லாம் அங்கே உட்காந்துருக்கான், இந்த அகத்தியர்கிட்ட படித்தவன் மற்றவன்லாம். ஆனால் இவன் இவன் வந்து ஒரு ஒன்றுமே ஒன்றுமே தெரியாது. அதனால் உள்ளே போனோன்னா நீங்கள் ஒரு அவன் பரியாசம் பண்ணினானா, நீங்கள் ஒரு இலக்கிய நூல் எழுதுங்களேன் அப்படின்னாராம். அதுக்கு என்ன எழுதிட்டா போச்சு அப்படின்னாராம். அந்த நூல் தான் தொல்காப்பியம், தமிழின் முதல் நூல்.
அவர் என்னன்னா அப்படி குரு அப்படி மனசுல தியானம் பண்றான், அந்த லோபமுத்ராம்பியை தியானம் பண்றான். அப்படியே சாட்சாத் வந்து கொட்டுறது அந்த சூத்திரம். இது ஒரு ஒரு செவி வழி கதை தான். இதுலேருந்து என்ன தெரியறது, நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அம்பாள்கிட்ட புத்திசாலித்தனம்லாம் வேண்டாம். நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன். அந்த பையனுக்கு அதான் தெரிஞ்சுது. அதனால் அகத்தியர் சொன்னாராம், என்னுடைய நூல் அழிஞ்சாலும் உன்னுடைய நூல் வாழும். இது அவரை பற்றி சொன்ன ஒரு கதை. ஒரு அது மாதிரி ஒரு ஒரு இறுக்கி பிடிச்சிக்கணும் அம்பாளை. அப்படி பிடிச்சுட்டால் நமக்கு எல்லாமாவும் இருந்து அவளே செய்வா. அந்த மாதிரி சரணாகதி தான். சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார்னு சொல்லுவார் ஒரு பாட்டில். அந்த மாதிரி அம்பாளை இறுக்கி பிடிச்சுங்கோ, அவ தான் கதின்னு சொல்லுங்கோ. நீங்கள் என்ன தான் ஸ்தோத்திரத்தில் தப்பு பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இதை பாராயணம் பண்ணினால் சமஸ்த க்ஷேமமும் உங்களுக்கு வரும்.